குளிர்காலத்திலும் மழைக்காலத்திலும் வீட்டில் குளிர்ந்த நீரை குடிப்பதற்கு அனுமதியே கிடைப்பதில்லை. வெந்நீர்தான் குடிக்க வேண்டும் என்பது அம்மாக்களின் கட்டளை. அதுவும் வெளியே செல்லும் போதாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்றால் அப்போதும் கூட வெந்நீர் கையில் எடுத்து செல்ல வேண்டும் என்ற கட்டளையும் பிறக்கிறது. அந்த தண்ணீரை எடுத்து செல்வதற்கு இன்றைக்கு நாம் Flask என்ற ஒன்றை பயன்படுத்துகிறோம். இன்றைக்கு Flask இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அம்மாக்கள் இந்த கட்டுப்பாட்டை விதித்திருக்க முடியுமா என்ன? விதித்திருக்கிறார்கள். அன்றைக்கும் Flask என்பதை தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். குறுந்தொகையில் ஒரு காதல் பாட்டு. வரவேண்டிய காலகட்டத்தில் தலைவன் வராததால் அவன் வரவை நோக்கி ஏங்குகிறாள் தலைவி. தலைவியின் ஏக்கத்தை காண முடியாத தோழி ஏதேனும் வழி இருக்கிறதா என்று யோசித்து பார்க்கிறாள். அப்போது கண்ணில் ஒரு அறிவர் தென்படுகிறார். அறிவர்கள் என்றால் முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள் என்று சங்க இலக்கியம் பொருள் கூறுகிறது. அப்படி முக்காலமும் அறிந்த அவரிடம் சென்று போய், ஆசியில் தெருவின் நாயில் வியன்கடை சென்னல் அமலை வெண்மை வெள்ளிழுது ஓரில் பிச்சை ஆரமாந்தி ஆர்ச்சிர வெய்ய வெப்ப தண்ணீர் சேமச்செப்பில் பெரியீரோ என்று பேசுகிறாள் தோழி. அதாவது குற்றமில்லாத தெருவில் நாயில்லாத வீட்டில் சென்னல் சோற்றில் நெய் பெய்து ஒரே வீட்டில் உனக்கு தேவையான பிச்சையை தருகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு சுடுதண்ணி போட்டு தருகிறேன். அந்த வெந்நீரை நீ வைத்திருக்கக்கூடிய சேமச்செப்பில் வைத்துக் கொள்கிறாயா என்று கேட்கிறாள். சேமச்செப்பு என்பது சுடுநீற்றை வெகுநேரம் சூடாகவே வைத்துக் கொள்வதற்கு அன்றைக்கு தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு Flask. அன்றைக்கும் தமிழர்கள் Flask பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற இந்த காதல் பாட்டின் செய்தி புதுமைதானே.